கார்த்திகை தீபத்தன்னைக்கு விளக்கேத்தி கடவுளை கும்பிடுறது காலங்காலமா இருக்கிற நடைமுறை. இந்து மதத்து மேல நம்பிக்கை கொண்ட தமிழர்கள் யாரா இருந்தாலும் அவங்க அன்னைக்கு எங்க இருந்தாலும் Thiruvannamalai நோக்கியோ இல்ல திருப்பரங்குன்றத்தை நோக்கி தான் கையெடுத்து கும்பிடுவாங்க. இப்ப மத சார்பற்ற கட்சிகள்ன்ற பேர்ல மனித சார்பற்று கூவுற சில அடாவடி அரசியல்வாதிகளை நோக்கி அவங்க கையெடுத்து கும்பிடுறாங்க. ஐயா, பிஜேபி மதவாத கட்சி உள்ள பூந்துராம தடுக்கணும்னு நீங்க அரசியல் பண்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். திருப்பரங்குன்றம் மலை மேல தீபம் ஏத்தலான்னு நீதிமன்றமே சொன்ன பிறகும் எங்களுடைய மதுரை வாழ் முஸ்லிம் சகோதரர்கள் அன்பா வழிவிட்ட போதும் எங்கடா எல்லாரும் ஒன்னா சேர்ந்துருவாங்களோ, ஓட்டரசியல் பண்ண முடியாதோ அப்படின்னு பயந்து நீங்க வடிக்கிற நீலி கண்ணீர் நல்லாவே புரியுது. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு புனிதம் உண்டுன்னு தெரிஞ்சும் ஒரு சிலர் செஞ்ச காரியத்துக்கு நீங்க தான் தூண்டுதலா இருந்தீங்க. போராட்டம் நடத்த வச்சீங்க, biryani சாப்பிட தூண்டி விட்டீங்க. தீபமேற்ற நீதிமன்றம் அனுமதி கொடுத்த போதும் ஆட்சேபனைன்ற பேர்ல அங்க யாரும் வந்து எதிர்க்காத போதும் திட்டம் போட்டு கடைசி நிமிஷத்துல மேல்முறையீட்டுக்கு அரசாங்கம் போனதும் தப்பு. தீபம் ஏத்தத்துக்கு பாதுகாப்பா நிக்கிறதுக்கு பதில் அவங்கள தடுத்து திருப்பி அனுப்புறதுக்கு போலீஸ் படைகளை அங்க குவிச்சதும் தப்பு. நாடு அமைதியா இருந்தா, நல்லபடியா தேர்தல் நடந்தா ஓட்டு கிடைக்காம போயிடுமேன்னு பயப்படுறது நீங்களா பிஜேபியா? ஜனாதிபதிக்கு உள்ளர்த்தம் கற்பிக்கிறீங்க, பிரதமருக்கு உள்ளர்த்தம் கற்பிக்கிறீங்க, கவர்னருக்கு உள்ளர்த்தம் கற்பிக்கிறீங்க. இப்ப அந்த வட்டத்துக்குள்ள நீதிபதியும் உள்ள இழுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. குப்பையும் கூளமும் சேர்ந்து அசிங்கத்தினுடைய உச்சத்திலேயே இருக்கு மதுரைன்னு ரிப்போர்ட் வந்ததே, அதை கவனிச்சிங்களா எம்பி வெங்கடேசன் சார்? ஏரியாக்கு ஏரியா மழை வரும்போது வீட்டுக்குள்ள வெள்ளம் பூந்துருதுன்னு ஜனங்க வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுட்டு போய் நின்றாங்களே, அப்ப நீங்க எங்க போனீங்க எம்பி சார்? யாருக்கோ ஜால்ரா அடிச்சு கவர்னர் பதவியை வாங்க தான் நீதிபதி இப்படி எல்லாம் நடந்துக்கிறாருன்னு ஏற்கனவே ஒரு முறை சொன்னீங்க. கட் பேஸ்ட் காப்பி பண்ணி தான் காவல் கோட்டை நாவலே நீங்க உருவாக்குனீங்கன்னு சொல்லும் போது உங்களுக்கு எவ்வளவு ஆத்திரம் வந்துச்சு. யாருக்கோ ஜால்ரா அடிச்சுதான் சாகித்ய அகாடமி விருது வாங்குனீங்கன்னு நெட்டு ஃபுல்லா நாறுச்சே, அதை கவனிச்சிங்களா வெங்கடேசன் சார்? வீட்டுக்குள்ள உட்காந்து நாவல் எழுதுற உங்களுக்கே இவ்வளவு கோபம் வந்தா நாட்டுக்கே தீர்ப்பு சொல்ற நீதிபதிக்கு எவ்வளவு டென்ஷனா இருக்கும். நல்லது நடக்கணும்னு நம்பிக்கையோட வேண்டிக்கிட்டு நாகூருக்கும் velankanniக்கும் தேடி தேடி வராங்க இந்து ஜனங்க. உங்க மனித சார்பற்ற கட்சி இன்னும் அங்க போய் தான் எதுவும் பத்த வைக்கல. மத ரீதியா பிரச்சனை பண்ணி அமைதியை கெடுக்கிறது எவ்வளவு தவறோ, மனசார கும்பிட வர்றவங்களை தடுக்கிறதும் அதே மாதிரி தவறுதான். தீய பத்த வைக்கிறதும் நீயே, அணைக்கிறதும் நீயே வான்னு முன்ன ஒரு முறை கேலியா பேசுனீங்க. இப்ப ஆளுங்கட்சியோட சேர்ந்துகிட்டு நீங்க பண்ற வேலையை தான் அப்பவே அப்படி சொன்னீங்களா எம்பி சார்?